ராமலட்சுமி அம்மையார் அவர்களை, இடைநிலை ஆசிரியர், மதுரையிலிருந்து வந்து வந்திருக்கக்கூடியவர் அம்மையார் அவர்களை கே கணேசன் அவர்கள் இயற்றிய காப்பி அடிக்கலாம் வாங்க என்ற நூலை பற்றி விரிவுரையாக்க அழைக்கின்றோம். வாருங்கள் அம்மா.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என்னோட பேர் ராமலட்சுமி. நான் வந்து ஆஹ் இடைநிலை ஆசிரியரா மதுரை மாவட்டத்துல பணிபுரிஞ்சிட்டு வரேன். ஆஹ் இன்னைக்கு தேன்மொழி அம்மா கேட்கும் பொழுது நீங்க எந்த புத்தகத்தை அறிமுகப்படுத்த விரும்புறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது ஆஹ் டக்குன்னு தோணுது இந்த புத்தகம் தான், காப்பி அடிக்கலாம் வாங்க. எல்லாரும் இந்த புத்தகத்தோட தலைப்பு கேட்ட உடனே என்னது ஒரு டீச்சரா இருந்துட்டு காப்பி அடிக்க சொல்றீங்களா அப்படிங்கிற ஒரு மனநிலைதான் எல்லாத்துக்கும் வந்திருக்கும். காப்பி அடிக்கலாம் வாங்க, எதை எதை காப்பி அடிக்கலாம் பார்க்கலாமா? இந்த புத்தகத்தோட அட்டைப்படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதான் இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா நிறைய தலைவர்கள் இருக்காங்க. ஆஹ் இந்த புத்தகத்தோட தலைப்புக்கு மேலே ஒரு சின்னதா கொடுத்திருப்பாங்க, காந்தி முதல் கலாம் வரை காப்பி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த புத்தகத்துக்கு முன்னுரை எழுதினவர் ஆஹ் ஆயிஷா நடராஜன் அப்படிங்கிற கல்வியாளர். எல்லாருக்கும் ஆயிஷா புத்தகம் பத்தி தெரியும். நடராஜன் வந்து இந்த புத்தகத்துக்கு வந்து டோட்டோ ஃபேன், ஆஹ் ஜப்பானிய சிறுமி இருக்காங்க இல்லையா, அவங்கள வச்சு ஒரு முன்னுரை கொடுத்திருக்காங்க. பரீட்சையை தவிர வேற எங்கனாலும் நாம காப்பி அடிக்கலாம், எதை யார்கிட்ட இருந்து எப்படி காப்பி அடிக்கிறது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முன்னுரையில இந்த புத்தகத்தை பத்தின ஒரு சின்ன தெளிவுரைய கொடுத்திருப்பாங்க. இன்னொன்னு ஒண்ணு சொல்லியிருக்காங்க, இந்த புத்தகம் மாதிரி ஆஹ் ஒரு உபயோகமான புத்தகம் இது வரைக்கும் வந்தது இல்ல. காந்தி ஆகட்டும், ஒபாமா ஆகட்டும், ஆஹ் தெரசா ஆகட்டும், கபில் தேவ் ஆகட்டும், நைட்டிங்கேல் ஆகட்டும், எல்லாருமே ரகசியமா இல்லாம பகிரங்கமா நாம காப்பி அடிக்கலாம். எதை எதை காப்பி அடிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாமா? ஆஹ் இப்போ ஒரு சின்ன நிகழ்வு. அந்த வகுப்பறையில வந்து அந்த ஸ்கூல் இருக்கு. ஸ்கூல் வந்து அன்னைக்கு ரொம்ப பரபரப்பா இயங்கிட்டு இருக்குது. ஆஹ் அந்த ஸ்கூல்ல இருக்கிற எல்லா ஸ்கூல் கேம்பஸ் ஆகட்டும், கிளாஸ் ரூம்ஸ் ஆகட்டும், எல்லாமே ரொம்ப கிளீன் அண்ட் கிளியரா இருந்தது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஆய்வாளர், ஆஹ் நமக்கு தெரியும் DO CO அந்த மாதிரி ஒருத்தர் வந்து அந்த ஸ்கூலுக்கு விசிட்டுக்கு வராங்க. விசிட்டுக்கு வர்றாங்க அப்படின்னா அந்த டீச்சர்ஸ் ஆகட்டும், ஹெச்எம் ஆகட்டும், எல்லாருமே கொஞ்சம் பயந்து நடுங்கி கொஞ்சம் பரபரப்பா இயங்கிட்டு இருக்காங்க. ஆஹ் அந்த ஆய்வாளர் வந்து ஒரு வகுப்பறைக்குள்ள போறாரு. அந்த வகுப்பறையில ஏற்கனவே ஆசிரியர் அந்த மாணவர்களுக்கு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா டெஸ்ட் வச்சிட்டு இருக்காரு. டெஸ்ட் வச்சிட்டு இருக்கும் பொழுது ஆஹ் இந்த ஆய்வாளர் உள்ள நுழைஞ்ச ஒட்டி அந்த ஆசிரியருக்கு பதட்டம் ஆயிடுது. ஆஹ் அப்ப அங்க அந்த ஒரு குழந்தை பாத்தீங்க அப்படின்னா ஒரு சுட்டி பையன் இருக்கான். அந்த சுட்டி பையன் வந்து என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, கெட்டில் அப்படிங்கிற ஒரு வேர்டு எழுத சொன்னா அந்த பையன் வந்து கொஞ்சம் தப்பா எழுதியிருக்கான் கெட்டில் அப்படிங்கிறத. ஏன் அப்படின்னு அப்ப அந்த சார் வந்து அந்த பையன் பக்கத்துல போய் நிக்கிறாங்க. அந்த பையன் பக்கத்துல போய் நின்னு முதுகுல ரெண்டு தட்டு தட்டி, ஏ கெட்டில் ஸ்பெல்லிங் தப்பா எழுதியிருக்க, கேஇடிடிஎல்இ அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த பையன் கேட்கல, எனக்கு அதோட ஸ்பெல்லிங் கரெக்டா தெரியாது சார், எனக்கு தெரிஞ்சது தானே நான் டெஸ்ட்ல எழுதணும் அப்படின்னு சொல்லி அந்த குட்டி குழந்தை சொல்லியிருக்கு. திருப்பி அந்த சார் என்ன பண்றாரு, அவரோட காலை தட்டி ஆஹ் kettle K E T T L E kettle எழுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஆனா அந்த குழந்தை என்ன பண்ணுது, எனக்கு தெரிஞ்சதை மட்டும்தான் டெஸ்ட்ல எழுதுவேன், எனக்கு இப்போதைக்கு கெட்டில்னா இதுதான் ஸ்பெல்லிங் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த எழுதியிருக்கு. அந்த ஆய்வாளர் ஆஹ் வந்த ஆபீசர் பாத்துறாங்க. பாத்துட்டு என்னாச்சு அப்படின்னு கேட்கும் பொழுது ஆஹ் இந்த குழந்தை சொல்லியிருக்கு, எனக்கு வந்து கெட்டில் இப்படிதான் ஸ்பெல்லிங் தெரியும், சார் வந்து மாத்தி எழுத சொல்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சார் சொல்லியும் காப்பி அடிக்காம நேர்மையா கடைபிடிச்ச உன்னை நான் பாராட்டுறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆபீசர் அந்த ஸ்டூடெண்ட்டை பாராட்டிட்டு போயிட்டாரு. ஆஹ் இப்ப நமக்கெல்லாம் ஒண்ணு தோணும், அப்ப அந்த குழந்தை யாரா இருக்கும் அப்படின்ட்டு. அது யார் அப்படின்னா நம்ம இந்தியாவின் ஆஹ் தேசப்பிதா என்று சொல்லக்கூடிய திரு மகாத்மா காந்தி அவர்கள். ஆசிரியரே சொன்னாலும் எனக்கு தெரியல அப்படின்னா நான் தெரிஞ்சுக்கணுமே தவிர எக்ஸாம்ல உட்காந்து நான் காப்பி அடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ற அவரோட இந்த நேர்மை குணத்தை நாம காப்பி அடிக்கலாம். காப்பி அடிக்கலாமா? இதே போலதான் பில்கேட்ஸ். பில்கேட்ஸ்ல இருந்து அன்னை தெரசால இருந்து கபில் தேவ்ல இருந்து அவங்களுடைய ஒவ்வொரு வாழ்க்கை நிகழ்வையும் சொல்லி ஆஹ் அவங்கள்ட்ட இருந்து இந்த குணத்தை நாம காப்பி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆஹ் இப்போ அப்துல் கலாம் ஐயா அவர்கள், அவரு கலாம் ஐயா கிட்ட இருந்து நாம எதை காப்பி அடிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் ஏற்கனவே வளர்மதி அம்மா வந்து ஆஹ் அப்துல் கலாம் ஐயாவை பத்தி அருமையா சொன்னாங்க. அவங்களோட அப்பா வந்து இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் நடுவுல ஒரு ஆஹ் கப்பல் போக்குவரத்து, பாய்மர கப்பல் போக்குவரத்தை நடத்திட்டு இருந்தாரு. அப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஆஹ் வீடு வீட்டுக்கு செய்தித்தாள் போடுற பணியையும் கலாம் ஐயா செஞ்சாங்க. ஆஹ் இந்த பழக்கம் தான் வந்து, அதாவது செய்தித்தாள் போடும் பொழுது அந்த செய்திகளை படிச்சதுதான் ஆஹ் எனக்கு வந்து ஆஹ் பொது அறிவு வளர்த்துக்கிறதுக்கு ரொம்ப உதவியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாரு. இவர் படிச்சது எல்லாத்தையுமே சொன்னாலும் இவருடைய வாழ்க்கையில நடந்த ஆஹ் ஒரு ஆஹ் சம்பவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் அவருடைய வாழ்க்கை வரலாறையே சொல்லி அப்துல் கலாம் ஐயா அவர்கள் எளிமையான குடும்பத்துல பிறந்திருந்தாலும் பறக்கிற காலத்திலே வானத்துல பறக்கணும், படிக்கிற காலத்திலே வானத்துல பறக்கணும் அப்படிங்கிற ஒரு இலக்க நிர்ணயம் செஞ்சுட்டு அதை சாதிச்சாரு. அதை நாம அவருடைய அக்னி சிறகுகள் புத்தகம் மூலியமாவும் நாம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நாம எந்த வயசுல இருந்தாலும் நம்மளுடைய ஒரு உயர்ந்த லட்சியத்தை உருவாக்கிக்கிட்டு அந்த இலக்கை நோக்கி நம்மளுக்கான முயற்சியை நாம எடுத்துக்கிட்டோம்னா நாம அதை சாதிக்கலாம் அப்படிங்கிறத அப்துல் கையா அப்துல் கலாம் ஐயாவோட வாழ்க்கையிலிருந்து நாம ஏன் காப்பி அடிக்க கூடாது? இந்த மாதிரி காந்தி முதல் கலாம் வரை மொத்தம் இருபத்தி இரண்டு தலைவர்களின் வாழ்க்கை வரலாறு, அவர்கள் வாழ்க்கையில் நடந்த சின்ன சின்ன நிகழ்வுகள் ஆகியவற்றை சொல்லி அந்த மாதிரியான நல்ல விஷயங்களை நாம ஏன் காப்பி அடிக்க கூடாது அப்படிங்கிறத இந்த புத்தகத்துல அருமையா சொல்லியிருக்காங்க. இந்த வாய்ப்பை வழங்கிய sen nexus குழுமத்திற்கும் தேன்மொழி அம்மா அவர்களுக்கும் நெறியாளுகை செய்து கொண்டிருக்கும் சகோதரர் அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.
நன்றிங்கம்மா. நன்றிங்கம்மா, நன்றி, மகிழ்ச்சி.